You have got two daughters who are 16, 17 years old. They don't come to help you in the kitchen. They don't sweep the floor. They don't do anything. They're not slapping anybody. They're not hitting anybody. They're not getting angry or doing anything like that. They are just lazy. They make the other two children do all the work.

உக்காந்து கொண்டு இருக்கிறவுனுடைய பெற்றோரை பத்தி என்ன நினைப்பீர்கள் மேக் இன் செம தோஸ் அதாவது டென் ட்வாஸ் ரோல் வார்ட் ஃபோர் அந்த ரெண்டு பிள்ளைங்க மகாணி எப்போ உட்காந்துகிட்டு இருக்காங்க ஆனா பாவம் அவங்களோட சின்ன வயசு பிள்ளைங்க பத்து பண்ண வயசு பிள்ளைங்க பாத்தீங்கன்னா மாடு மாதிரி அவங்க வேலை செய்யறாங்க வாட் யூ சே தோஸ் ஓல்டு கர்ஸ் அப் யோ ஆ அந்த ஓர் ஓல்டு கோயில் அந்த வயது முதிர்ந்த பையன்களையோ பெண்களையோ என்ன சொல்ல சொல்வீர்கள் யூஸ்டே டவுன் பி லைசிங்

என்னால பிரசங்கம் பண்ண முடியாது பிரதர் என்னால பாட முடியாது பிரதர் ஐ கேன் ஸ்வீப் தி ஃப்ளோர் நான் கூட நான் தரையை கூட்டலாம் ஐ கேன் ஸ்ப்ரெட் தி மேட் பாய் போடலாம் ஐ கேன் க்ளோஸ் தி டோர்ஸ் அண்ட் விண்டோஸ் அட் தி எண்ட் ஆஃப் தி மீட்டிங் கூட முடிஞ்ச உடனே ஜன்னல் கதவுகளை எல்லாம் மூடலாம் யூ டோன்ட் नीड எனி ஸ்பெஷல் gift ஃபார் தட் அதற்காக விசேஷித்த வெகுமானங்கள் உங்களுக்கு கிடைப்பதில்லை ஹவ் many of us are willing to do some work in God's house நம்முடைய நம்முடைய மத்தியிலே இருக்கிறவர்கள் இத்தனை பேர் தேவனுடைய வீட்டிலே சிறு வேலையாயிலும் செய்வதற்கு மனமுள்ளவர்களாக இருக்கிறோம் you know it is a sin To be in God's house and do nothing. I'll show you an Old Testament verse that teaches that. In the book of Judges, we read of Deborah, who was a judge, and Barak, who went out to battle against the enemies.

தம்முடைய ஜனநிமத்திலே எனக்கு பராக்கிரம சாலைகளை கர்த்தர் கொடுத்தார் came பீப்புள் fight கேம் டு கர்த்தருடைய யுத்தத்தை செய்ய முடியாத வந்த came சாலைகள் இப்ராஹிமிலிருந்து வந்தார்கள் பெஞ்சமின் came பெஞ்சமின் இருந்து வந்தார்கள் த கமாண்டர் அங்கே மக்காயிரமத்திலிருந்து And the princes of the princes of Issachar, verse 15. And like that many came. But then what about verse 17, Gilead and Dan? Why did they just stay there and not come to help me? Gilead Manishat.

A curse upon Meros and all its inhabitants, because they did not come to help us. Meros sabingal, all. All those people, all the people, all the Dal, the Abargal, whatever service they do, they are not doing. Sometimes we think there's a curse on those who do sin. In oh, that time, they are praying for the hope of salvation. right. That's very good. But here is a curse on people who do nothing.

நீ சபையும் மூப்பர்களையும் குற்றம் சொல்லிக் கொண்டே இருந்தால் நீ பிசாசின் பக்கம் இருந்து கொண்டிருக்காங் ஒன்றுமே செய்யாமல் உட்கார்ந்து அங்கேயும் ஒரு ஸ்தாபம் என்னால் ஒன்றுமே செய்யாமல் இருக்கிறாய் What did these people do? They didn't fight on the side of the enemy, but when their brothers were serving the Lord, they sat back doing nothing. So, in God's house, there are many types of sins like that that are deceitful. In Hebrews chapter 3, verse 13,

We read in Revelation 3. Please read this verse. Revelation chapter 3. And uh, verse 17 the middle of that verse. You don't know that you are blind you don't know that you are naked. How terrible எவ்வளவு கொடூரமா இருக்கிறது பிசிக்கலி இட் இஸ் இம்பாசிபிள் சரீரப்பிரகாரமாக அது கூடாத ஒவ்வொரு தான் கூட என்பதை அறிந்திருக்கிறான் இருக்கிற ஒவ்வொருவனும் தான் நிர்வாணி என்பதை அறிந்திருக்கிறான் குழந்தைக்கு மட்டும் தான் தெரியாது நான் நிர்வாணியா இருக்கிறேன் என்பதை நீ அறியாமல் இருந்தால் நீ ஒரு குழந்தை even a 4 year old knows whether it's naked or not நான்கு வயது குழந்தை கூட தான் நிர்வாணியா இல்லை என்பதை அறிந்து கொள்கிறது but here is an elder brother அவர் இங்கே ஒரு மூப்பர்

ஒரு கட்டை கொடுக்கிறார் 500 ரூபாய் நோட்ஸ் 100 ஆஃப் देम 500 ரூபாய் 100 தாள்கள் கொண்ட 500 ரூபாயை கொடுத்தார் 50000 ரூபீஸ் 50000 ரூபாய் அதுல இருக்குது பட் எவ்ரிथिंग இஸ் கவுண்டர்ஃபிட் ஆனால் இருக்க ஒவ்வொரு நோட்டும் கள்ள நோட் யூ திங்க் யூ ஆர் எ ரிச் மேன் நீ நான் ஐஸ்வர்வான் என்று என்ன டேக் பேங்க் தே சே நாட் ஒன் ஆஃப் திஸ் பேங்க்ல அந்த பணத்தை கொண்டு போய் போடுகிறீர்கள் அதுல ஒன்று கூட உருப்படியான ரூபாய் அல்ல எல்லாம் கள்ள நோட் என்று சொல்றாங்க ஆல் பேப்பர் பர்ன் இட் ஆஃப் வெறும் தான் எழுதிவிடுங்கள் ஐயோ பணக்காரனா இருந்தேன் இப்பொழுது என்று சொல்லலாம் வார்த்தையை நாம் வாசிக்கும்போது இதுதான் நடைபெறுகிறது

How long does it take to get hardened according to this verse? In the wasanat in the varthi inbadi, karene pradodhri ki avlo unat Are you listening? Alam gawani krivlae How long does it take to get hardened according to this verse? In the varthi inbadi, every every er moon padhi moon inbadi, karene kaalam bdiyum? One day. Or not? One day. Or not? You don't need one year. Or a year sometime

மீண்டும் நான் யோவான் எட்டு முப்பத்தி ரெண்டு குருவோமா வாட் இஸ் இஸ் அவர் என்ன சொன்னார் முப்பத்தி ஓரம் வசனம் இஃப் யூ ரிமெயின் இஃப் யூ பில்ட் யுவர் ஹவுஸ் இன் மை வேர்ல்ட் உங்களுடைய வீட்டை என்னுடைய வார்த்தையை நீங்கள் கட்டுவீர்களானால்